ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக உங்களுக்கு செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்கும். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிரந்தர வேலையில் அமர்ந்து வருமானத்தை பெருக்கிறதுக்கும், நிரந்தரமாக ஒரு வியாபாரம் செஞ்சு வருமானத்தை பெருக்கிறதுக்கும் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு முருகர் வழிபாடு. முருகப்பெருமானை திருப்பாதங்களை இறுக பற்றிக்கிட்டோன்னா நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும், நம் வீட்டில் செல்வ வளம் உயரும். இது நிதர்சனமான உண்மை, இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் மூன்றாம் பிறை, செவ்வாய்க்கிழமை கிருத்திகை ப்ளஸ் மூன்றாம் பிறையும் சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தீபம் வெற்றிலை தீபம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கிட்டு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலையும் சுத்தமாக கழுவிட்டு அது வந்து எந்த ஒரு கிழிசலும் இல்லாமல் இருக்கணும், நுனி வந்து உடையாமல் இருக்கணும். 6 வெற்றிலையிலையும் அந்த காம்புகளை மட்டும் எடுத்துட்டு தாம்பாளத்தட்டில் மயில் தோகை மாதிரி இப்படி வட்ட வடிவில் வைங்க. அந்த ஒவ்வொரு இலையிலையும் சந்தனத்தை, நல்லா சுத்த சந்தனத்தை பன்னீர் இருந்ததுன்னா அதில் ஊற்றி குழச்சிக்கோங்க. அதில் குழச்சிக்கிட்டு ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ச ர வ ந வ வ இந்த 6 எழுத்து மந்திரத்தை நீங்கள் அந்த 6 வெற்றிலையில எழுதுங்க. அறுபடை வீட்டையும் குறிக்கக்கூடிய இந்த ஒரு மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை எழுதிட்டு குங்குமம் வைங்க, அனைத்துக்கும் குங்குமம் பொட்டு வைங்க. உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ, செவ்வரளி பூக்கள் இருக்கோ இருந்தாலும் சரி, இல்லை மஞ்சள் செவ்வந்தி பூ, இல்லைன்னா செம்பருத்தி, அந்த பூக்களை எல்லா அந்த வெற்றிலையோட நுனியில் வைங்க. நடுவில் ஒரே ஒரு அகல் தீபத்தை வைங்க. ஒரு தீபம் ஏற்றுவது அந்த அறுபடையிலையும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து அந்த இடத்துல உட்கார்றாங்க. அப்போ ஒரு தீபம் வைக்கிறது சிறப்பு. உங்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் எத்தனை தீபம் ஏற்றுறீங்களோ அந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. ஆனால் 6 வெற்றிலைக்கு ஒரு தீபம் ரொம்ப ரொம்ப அதிக பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெற்றிலையை தீபம் ஏற்றிட்டு ஒரு 2 வாழைப்பழம் நைவேத்தியமாக வைங்க. இல்லை உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ நைவேத்தியமாக அதை வந்து நீங்கள் வைங்க. ஒரு டம்ளர் பாலாவது வைங்க. நைவேத்தியம் வச்சுட்டு ஓம் சரவண பவ இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அந்த தீப சுடரில் முருகப்பெருமான் வந்து உட்காருவாங்க.
நம்ம கேட்குற வரத்தை நமக்கு கொடுப்பாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவதனால நமக்கு நம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இதே செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதுவும் காலையில் 6 to 7 செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை வரும். அந்த நேரத்தில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பான ஒன்று. ஏற்றிட்டு ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் 100% உங்கள் வாழ்க்கை மாறும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும். இந்த வெற்றிலை காம்பு நம்ம கிள்ளி வச்சோம்ல, அதை கூட நீங்கள் இந்த அகல் விளக்கில் போட்டு அந்த தீபத்தை ஏற்றலாம். அந்த வாசம் அது முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த வாசமே நம்ம வீட்டில் உள்ள வறுமையை விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே எங்களால் 6 to 7 ஏற்ற முடியாது, வேறு டைமிங் சொல்லுங்கன்னா மதியம் 1 to 2 செவ்வாய் ஓரை, இரவு 8 to 9 செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் ஏற்றுவது சிறப்பு. அப்படி இல்லைனாலும் மாலை 6 மணிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த நேரத்தில் ஏற்றுவது நிச்சயமாக நமக்கு நன்மைகளை, பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு தீபம். இதை செவ்வாய்க்கிழமையில கிருத்திகை நட்சத்திரத்தில் ஏற்றுவது மிக பிரம்மாண்ட வெற்றியை நமக்கு கொடுக்கும். முருகப்பெருமானின் உகந்த பொருள் திருநீர். கொஞ்சம் பசஞ்சான திருநீர் வாங்கிக்கோங்க. பூஜை அறையில் முருகப்பெருமானோட படத்திற்கு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டில் கொஞ்சமாக விபூதி பரப்பி அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, தவறில்லை. முருகப்பெருமானை முன்னாடி உட்காந்து இந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்க. இந்த ஒரு மந்திரத்தை, இந்த தீபம், அந்த திருநீறு தீபம் ஏற்றும் பொழுது ஓம் சண்முகாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடைசியாக தீபதூபம் காட்டி உங்களுடைய வேண்டுதலை நிறைவு பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் வைக்கலாம். மிக எளிமையான நெய்வேத்தியங்கள் கூட நீங்கள் வைக்கலாம். கல்கண்டு, பேரிச்சம்பழம், பால், இல்லைன்னா வாழைப்பழம், இது கூட நீங்கள் வச்சு உங்கள் வழிபாட்டை முடிவு பண்ணிக்கோங்க. தீபம் ஒரு மணி நேரம் வந்து எரியட்டும். இந்த ஒரு மணி நேரம் வந்து இந்த ஒரு மணி நேரம் நாளை எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாடு செய்வதுங்கிறது அதி அற்புதம் வாய்ந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மறுபடியும் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் கட்டாயம் இந்த திருநீறு தீபம் ஏற்றுபவர்கள் கட்டாயம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் செவ்வாய் ஓரையில் ஏற்றுங்க. இதில் ஏதாவது ஒரு மணி நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த பலனை கொடுக்கும் அப்படின்னாக்கா அது காலையில் 6 to 7 தான். அதில் எப்படியாவது நீங்கள் ஏற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த நேரத்தில் காலை 6 to 7 ஏற்றுவது வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தீபம் எரிந்து முடிஞ்சதும் ஒரு நாள் மட்டும் அந்த விபூதி பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த விபூதியை வந்து ஒரு டப்பாவில் சேர்த்து வச்சுக்கோங்க. தினமும் சண்முகாய நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த விபூதியை நெத்தியில் வச்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் துவங்கும் வேலை, செய்யும் வேலை அனைத்திலையுமே லாபம் கிடைக்கும். மிக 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 பெரிய அளவில் இது வெற்றியை கொடுக்கக்கூடிய தீப வழிபாடு. உங்களால் முடிந்தால் இந்த 2 தீபமும் ஏற்றுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏற்றுங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த திருநீறு தீபம் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மையை கொடுக்கும். முடிந்த அளவுக்கு செவ்வாய் ஓரையில் காலையில் 6 to 7 தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதனால நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க போகிற நன்மைகளை சொல்லி மாளாது, அபரிவிதமாக இருக்கும் இதோட நன்மைகள். முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். முருகப்பெருமானின் அருளால் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மனமகிழ்ச்சி சேர்ந்திருக்கட்டும். நன்றி.